இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் பல்கலைக்கழகங்கள் உலக வேலைவாய்ப்பு தரவரிசையில் சிறந்த இடத்தில். புதிய மதிப்பீட்டு அறிக்கை வெளியீடு. சுவிட்சர்லாந்து அரசு புதிய குப்பை வீச்சு தடை பற்றி தீர்மானம். அபராத விதிகள் மாற்றப்படுவதாக அறிவிப்பு. கிராவுண்டன் கண்டோன் பேருந்து நிலையத்தில் குழந்தை மீது வன்முறை தாக்குதல். சந்தேக நபர் போலீசாரால் கைது. சுவிட்சர்லாந்தில் புதிய மோசடி ஆப் QR குறியீடு மூலம் Android தொலைபேசிகளில் தரவு திருடும் முயற்சி. சுவிஸ் அரசு எச்சரிக்கை. சூரிச்சில் டிராம் சேவையில் தொழில்நுட்ப பிரச்சினை. பல இடங்களில் டிராம் சேவை தற்காலிக நிறுத்தம். மாற்று வழிகள் இல்லாமல் பயணிகள் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிஸ் பல்கலைக்கழகங்கள் உலகளாவிய வேலைவாய்ப்பு தரவரிசையில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன் வெளியிடும் குளோபல் எம்ப்ளாயபிலிட்டி யூனிவர்சிட்டி தரவரிசையில் பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு பெறும் திறனை அடிப்படையாகக் கொண்டு பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்கிறது. இதன் அடிப்படையில் சுவிஸ் பட்டதாரிகள் உலகம் முழுவதும் நிறுவனங்களால் அதிகம் நாடப்படுகிறார்கள் என்பதை இந்த பல்கலைக்கழக மதிப்பீடு காட்டுகிறது. இந்த மதிப்பீட்டில் சுவிட்சர்லாந்தின் முக்கிய பல்கலைக்கழகங்களாக Zurich University, Bern University, University of Lausanne, University of Basel மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெனீவா ஆகியவை தரவரிசையில் இடம்பெற்றுள்ளன. இவற்றின் வாயிலாக சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகங்கள் உலகளாவிய வேலைவாய்ப்பு தரவரிசையில் 10வது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 2025 நடுப்பகுதிக்குப் பிறகு சுவிட்சர்லாந்தில் புதிய தேசிய அளவிலான குப்பை வீச்சு தடை அமலுக்கு வரும். இதன் மூலம் குப்பை வீச்சு தடைகளில் மாற்றங்களும் மறுசுழற்சியை மேம்படுத்தவும் கழிவுகளை குறைக்கவும் சுவிஸ் அரசாங்கம் தீவிரமாக முயல்கிறது. முதலில் அரசு அபராத விதிகளில் மாற்றங்கள் வரும் என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த புதிய மாற்றங்கள் நாட்டின் மறுசுழற்சி மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டத்திற்கு 2024 மார்ச் மாதத்தில் சுவிஸ் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்தது.
இந்த மாற்றங்கள் தொடர்பான பிற நெறிமுறைகள் 2025 ஜனவரி 1 முதல் தொடங்கும் என ஃபெடரல் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. மேலும் சில விதிகள் பின்னர் நடைமுறைக்கு வரும். இந்த திட்டத்தின் மூலம் மக்கள் இனி பயன்படுத்தாத பொருட்களை சரியாக மறுசுழற்சி செய்யவும் அல்லது பயனுள்ளதாக மாற்றவும் உறுதிப்படுத்த முயற்சிக்கின்றனர். கட்டுமானத்திலும் புதிய கட்டிடங்கள் மற்றும் முக்கிய புதுப்பித்தல்களில் எரிசக்தி அளவை வரையறுப்பதற்கு உள்ளூர் கண்டோனல்களுக்கு அனுமதி வழங்கப்பட இருக்கிறது. கண்டோன் கிராவுண்டனில் புதன்கிழமை காலை சாம்னாவுன் பகுதியில் உள்ள மியூசெல்லா பேருந்து நிலையத்தில் குழந்தை மீது வன்முறை தாக்குதல் ஒன்று நடந்துள்ளது. 52 வயதுடைய நபர் ஒருவர் 7:30 மணியளவில் அந்த பேருந்து நிலையத்திற்குச் சென்று திடீரென ஒரு குழந்தையை தாக்கியதோடு பொருளொன்றால் குழந்தையின் தலையில் அடித்துள்ளார். பின்னர் காயமடைந்த குழந்தை உடனடியாக அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டு அதன் பிறகு கடும் காயங்கள் மற்றும் மேலதிக சிகிச்சைக்காக ரேகா ஹெலிகாப்டரால் சர் நகரின் பிரதான மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் காலை 11:30 மணியளவில் போலீசார் அந்த நபரை கைது செய்தனர். மேலும் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளதோடு குழந்தை மீதான தாக்குதல் தொடர்பாக குற்றவியல் விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் அரசு அலுவலகங்கள் மோசடிகள் தொடர்பான புதிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளன. சில போலி கடிதங்கள் வானிலை அலுவலகத்தில் இருந்து வருவதாக வெளியிடப்படுகிறது. ஆனால் அக்கடிதத்தில் உள்ள QR குறியீடு மொபைல் தொலைபேசிகளில் தீங்கு விளைவிக்கக்கூடிய மென்பொருளை நிறுவ முயற்சிக்கிறது. இந்த கடிதங்களில் குறிப்பிடப்படும் கடுமையான வானிலை எச்சரிக்கை குறித்து தகவல் அறிய வேண்டுமாயின் QR குறியீடியை ஸ்கேன் செய்து ஆப்பை தரவிறக்குமாறு கூறப்படுகிறது. ஆனால் இந்த ஆப் வானிலை எச்சரிக்கை பயன்பாடுக்கு இல்லாமல் QR குறியீடு மூலம் கோப்பர் அல்லது ஆஸ்டோ 2 எனப்படும் தீங்கு விளைவிக்கும் மென்பொருள்களை Android ஸ்மார்ட்போனில் தரவிறக்கம் செய்ய வழிவகுக்கிறது. இதன் மூலம் வங்கி பயன்பாடுகள் உள்ளிட்ட பலவற்றிலிருந்து தரவுகளை திருட முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் இந்த போலி கடிதங்களை எதிர்கொண்டால் சைபர் பாதுகாப்புக்கான ஃபெடரல் அலுவலகத்தில் புகார் அளிக்கவும். மேலும் தவறுதலாக செயலியை ஏற்கனவே டவுன்லோட் செய்திருந்தால் உடனடி நடவடிக்கையாக தொலைபேசியை ரீசெட் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நேற்றைய தினம் சூரிச்சில் பயணிகள் சிரமங்களை சந்திக்க நேரிட்டது. ஏனெனில் தொழில்நுட்ப சிக்கலால் டிராம் சேவை பல வழித்தடங்களில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த சிக்கல் 4, 10, 11, 13, 14 மற்றும் 17 ஆகிய டிராம் வழித்தடங்களை பாதித்தது. இதனால் பான்ஹாஃப் குவாய் மற்றும் எஷர் வைஸ் பிளாட்ஸ், ஷாஃப்ஹவுசர் பிளாட்ஸ் இடையே டிராம்கள் தாமதமாகின. இதுகுறித்து சூரிச் போக்குவரத்து நிறுவனம் இந்த இடையூறு எவ்வளவு நீடிக்கும் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று முதலில் அறிவித்தது.
மேலும் பாதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மாற்று பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்படவில்லை. எனவே பயணிகள் சிரமங்களுக்கு உள்ளாகினர். பின்னர் இரவு 8 மணியளவில் தொழில்நுட்ப சிக்கல் சரி செய்யப்பட்டதாக சூரிச் போக்குவரத்து நிறுவனம் அறிவித்தது. தற்போது வழமை போல் டிராம் சேவை செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.